நான் எதிர்பார்க்கல உண்மைக்கும்.
ம்
எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சரியான ஆசை சொல்லிக்க.
சந்தோஷமா இருக்கு ஏன்னா இப்படி எல்லாம் பண்றாருன்னு.
புரியுங்க.
நீங்க தான் இப்ப எனக்கு இப்படி பண்ணக்கூடிய ஒரு ஆள் இவங்க தான் என்று நீங்க உறுதியா சொல்லணுமே. இங்க
எல்லாரும் சொல்ல கட்டுறாங்க.
விளங்கல
தம்பியா தான் இருக்கு வாய்ப்பு இருக்கு.
தம்பியா உங்களுக்கு வேறு? ஆ என்னடாப்பா தம்பின்றீங்க, பக்கத்துல நிக்காரு. உங்க ரெண்டையும் தானே மிரட்டு அந்த தம்பின்றீங்க.
அப்பயே வட்டி வரைக்கும் பழைய
பழையதா? ஆ தமிழ் பேசும் முருகனவருக்கு வணக்கம். இன்றைய தினம் சர்ப்ரைஸ் பண்றதுக்காக மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடியாது.
களுதாவளை.
ஆ பாத்தீங்களா, சரியா தான் இருக்கிறாரு. களுதாவளை இடத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ லொக்கேஷனை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைய தினம் இப்ப யாருக்கு சர்ப்ரைஸ் பண்ண போக போறோம்னு சொன்னால் புதிதாக திருமணமாகிய தம்பதிகளுக்கு தான் இப்ப சர்ப்ரைஸ் பண்ண போக போறோம். இந்த சர்ப்ரைஸை வந்து செய்ய சொன்னது கணவன். புதிதாக திருமணம் பண்ணின அந்த கணவன் தான் மனைவிக்கு சர்ப்ரைஸ் பண்ண போறாரு. இப்ப பாருங்க, பெரிய ஒரு டெடி ஒன்று சொல்ல போனால் எந்த ஊரத்துக்கு இருக்கிற மாதிரி இருக்கு.
ஓம்.
இப்ப ரினு உடனே சொன்னான், ரினுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காம், கனெக்ஷன் இருக்காம்னு சொன்னான்.
ஓ
ஓகே ரினு, இது வந்து கணவன் வந்து மனைவிக்காக கொடுக்குற கிஃப்ட், நீங்களாம் அப்படி ஆசைப்படக்கூடாது சரியா?
ஓ
பாருங்க, சரியா லவ் போல பாருங்க, டெடி பியர்லாம் அவ கொடுக்க போறாரு. பெரிய டெடி பியர் பார்க்க அழகா இருக்கு, ரோஸ் கலர்.
பார்க்க வடிவா இருக்காது.
ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. இது போன்று உங்களுக்கும் நாங்க சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தைந்து அறுபத்தைந்து தொண்ணூத்தி ஒன்று நூற்றி இருபத்தி ஐந்து. இப்ப கேக் இருக்கு, அடுத்தது சில கிஃப்ட்டுகள் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் கொண்டு கொடுப்போம். இந்த கல்யாண நிகழ்வுல அந்த மன அந்த மனைவி அந்த மனைவி வந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னு சொன்னால் இப்ப கணவன் வந்து இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுப்பா வந்து அவைக்கு ஒரு ஐடியா இருக்குமோ இருக்காதோ தெரியல. ஏன்னு சொன்னால் நிறைய பேர் இன்றைய தினம் அவைக்கு கிஃப்ட்டுகள் கொடுப்பாங்க தானே.
ஓம்.
அப்ப சரியா அவனோட வாயில இருந்து என்ன பேர் வருது முதலாவது வந்து பார்ப்போம்.
ஓம்.
ஆஹ் நீ என்ன சொல்றா? நான் நினைக்கிறேன் இந்த டெடி பியரை பார்த்த உடனே அவ கண்டுபிடிச்சிருவான்னு நான் நினைக்கிறேன்.
பார்க்க சந்த பா ஓம்.
சரி, அப்ப மத்த கிஃப்ட் எல்லாம் ஓகே பரவாயில்ல, ஆனா அந்த டெடியை பார்த்த உடனே அந்த ஆஹ் கல்யாண பெண் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க.
ஓம்.
ஓகே, நீங்களும் பாருங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த வீடியோ. ஓகேங்க, வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. வணக்கம் அண்ணன்.
வணக்கம்.
வணக்கம். உங்களுக்கு திருமண நல்வாழ்த்துக்கள். நாங்க உங்களில் ஒருவன் சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். ஆஹ் இன்றைய தினம் உங்களுக்கு ஹாப்பியான நாள் தானே. ஆஹ் நாங்க ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று உங்களுக்கு பண்ண போறோம். அப்ப சொல்லணும்.
யாருக்கு? எனக்கா?
ஆ
எ- எனக்கா பண்ண போறீங்க?
அவைக்கு ம் ஓ உங்களுக்கு தான்.
ஆ.
உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அப்பதான் நாங்க தாரம் சரியா? அப்ப நீங்க கண்டுபிடிக்கணும் அதில் யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு. இப்போ மிக்கி மந்திரிக்கு பார்க்கலாம். மிக்கி கேட்க கொடுங்க.
உங்களுக்கு தான் மந்திரி வாங்கிடுங்க. கையெல்லாம் தட்டுறாங்க என்ன? ம் சரி, ஓகே. ஐடியா இருக்கு யாருண்டு? ம் சத்தியமா இல்லையா? யாரு அப்படி ஐடியா இல்லை யாருண்டு? சரி, இப்ப நீங்க பார்க்கலாம், பெரிய டெடியெல்லாம் இப்ப தூக்கிட்டு வந்தேன் நான். இப்ப அதெல்லாம் உங்களுக்கு தான் கொடுக்க சொல்லி எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. என்ன மிக்கி ஐடியா இல்லையா யாருண்டு? விளங்கல. ஆஹ் அதான் நீங்க சொல்லணும். இப்ப எதிர்பார்த்தீங்களா இப்படி மிக்கி மவுஸோட வந்து இப்படி சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணுவாங்கண்டு? எதிர்பார்க்கல. எதிர்பார்க்கலையா?
இல்ல, எதிர்பார்க்க
சொல்லுங்க, யாராவது பேரை சொல்லுங்களேன். எவ்வளவு பேர் நிக்கிறாங்க? இப்ப உங்களுக்கு ஸ்பெஷலா பண்ணக்கூடிய பண்ணக்கூடியவங்க யாரு? ஆ
கெஸ் பண்ணலாம் இருக்கு.
சொல்லல அமெரிக்கா சொல்லுங்களேன். பேருன்னு சொல்லத்தான் வேணும். இப்ப கிஃப்ட்டுகள் எல்லாமே இருக்கு, அதுல நான் காட்டுவேன். அதுக்கு பிறகு நீங்க உறுதியா சொல்லணும்.
ஃப்ரெண்ட்ஸ் யாருமா?
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் யாருமா?
சரி, கிஃப்ட பாப்போமா? சரி,
எனக்கு
கேக்க கீழே வச்சிருங்களேன், இல்லாட்டி டேபிள் இல்லையா? சரியா, இப்ப கிஃப்ட்டுகள் எல்லாம் தாரம், பிரிச்சு பாருங்க பாப்பா என்ன வந்திருக்குன்னு. உங்களுக்கு
இருக்காம சொல்லுவோம், செருப்பு மாதிரி.
செருப்பு மாதிரி இருக்கா? பாப்போமே. செருப்பு தானே என்ன? ஆஹ் செருப்பு தான் நீங்க சொன்ன மாதிரி. சரி, ஓகே, அடுத்ததை பாப்போம். அப்ப இத தொட்டு பார்த்து சொல்லுங்க. அப்ப நீங்க தான் சொல்றீங்களே, பிரிக்காமலே.
தொட்டு பார்த்தா தெரியுது. பேக் தவறி.
பேக்கா? ஆ பிஞ்சிருக்கிற. சரி, பிரிச்சு பாருங்க. பேக் பிடிச்ச பேக்கா? யார்கிட்ட அதை கேட்டீங்களா?
நான் எல்லாத்தையும் கேக்குறேன்.
எல்லார்கிட்டையும் இப்ப சகோதரங்கள்ட்ட எல்லாம் கேட்கிறதா அப்படி? இப்ப யாரா இருக்குமா? அப்ப இந்த எங்களை அனுப்பி வச்சது ஒரு ஆள் தான், ஃபெமிலியா சேர்ந்தெல்லாம் இல்ல, ஒருவங்க தான் எங்களை அனுப்பி வச்சாங்க. இங்க இருக்காங்க. சரியா? இந்த ஹோல்லாம் இருக்கிறாங்க. பாப்போமே. இல்ல இல்ல, யார்கிட்ட ஐடியா கேக்குற? ஐடியா எல்லாம் கேட்க கூடாது, சரியா? உங்களுக்கு யாரு ஸ்பெஷலா பண்ணுவாங்க? இப்ப எங்களை மிக்கி எல்லாம் சேர்த்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு ஸ்பெஷலான ஆட்கள் தானே. அப்ப யாரு?
என்ன முடியுமா?
ஆ சார் இவர் பாருங்க முழிச்சு போய் நிக்கிறாரு, யாரா இருக்குமெண்டு.
என்ன கொண்டு போயிரு சும்மா இருக்கிற
ம்
இல்ல நீ அத்தான் எனக்கு வாய்ப்பு.
நீங்க தான் இப்ப எனக்கு இப்படி பண்ணக்கூடியவரால் இவங்க தான் என்று நீங்க உறுதியா சொல்லணுமே. இங்க
எல்லாரும் சொல்ல கட்டுறாங்க.
விளங்கல
தம்பியத்தான் எனக்கு வாய்ப்பு இருக்கு.
தம்பியா உங்களுக்கு வேறு? ஆ என்னடாப்பா தம்பின்றீங்க, பக்கத்துல நிக்காரு. உங்க ரெண்டையும் தானே மிரட்டுற இந்த தம்பின்றீங்க.
அப்படியே வண்டி வரைக்கும் சொல்லாதான் சொல்லாத பழைய
பழையதா? ஆ சொல்லுங்களேன்.
சொல்லு, அவங்க பார்த்து நிற்காங்க, சாப்பிட போனாங்க.
ம் இப்ப நிறைய பேர் இப்ப வெயிட் பண்றாங்க. இப்ப நீங்க கொஞ்சம் குயிக்கா சொல்லுங்களேன் என்ன? ம் இவரு தானா?
இவர்தான்.
அப்படியா? டெடி பியர் இருக்கு,
இல்ல உங்களோட அண்ணா தான்.
என்ன விட பெருசா இருக்கு இது. ம் மிக்கி இந்தா கொடுங்க. இப்ப மிக்கி வரும்போது சொன்னது அவருக்கு பிடிச்சித்தாம் இது. அப்ப ரெண்டு தரம் நீட்டுவேன் நான் வாங்கலாட்டி எனக்கு தரேன்னு சொல்லி வந்தது. அப்ப நீங்க வாங்கிடுங்க, அவர்கிட்ட பறிச்சிடுங்க சரியா? மூணு தடவை இல்லையா? ம் வாங்கிடுங்க. அடுத்தது உங்களுக்கு பிடிக்குமா? அது பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ஓ
ஆஹ் அப்ப யாரு வாங்கி தருவா? இவரு தானா?
இதான் கேட்டேனா ஞாபகம் இருக்கு.
ஆஹ் கேட்டதா அவர்கிட்ட? எப்ப கேட்ட நீங்க?
ஸ்டார்டிங்ல ப்ரொபோஸ் பண்ண ஸ்டார்டிங்ல கேட்டேன்.
ஆ ஆஹ் இப்ப ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் தான், அரேஞ்ச் மேரேஜ்.
இல்ல அரேஞ்ச்
ஆ ஆ அதுக்குள்ள அரேஞ்சுக்கு போற ஒரு லவ் என்ன?
அதுக்கு வரல
ம் சரி. அப்ப அவர்கிட்ட ஆரம்பத்துல கேட்டுனீங்களா வேணுமெண்டு? அப்ப வாங்கி தரலையா அவரு?
பிறகு வாங்கி தரேன்னு சொன்னாங்க.
பிறகு வாங்கி தரேன்னு சொன்னவர். ம் அப்ப இப்ப வாங்கி தந்திருக்கிறாரு நீங்க சொல்றீங்க. ஆனா இல்லையே, அவர் இல்லையே.
கன்ஃபார்ம் எனக்கு தெரியும். இந்த தெரியும் நான் கேட்டேனா பேக் அனுப்பினேனா இப்ப புடிச்சிட்டேன் புடிச்சிட்டு
அப்படி இல்லை, நீங்க சொல்லணும். இப்ப எங்களை அனுப்பி வச்சவங்க இப்ப கவலைப்பட போறாங்க. இந்த அக்காவும் கை நிட்டுறாங்க, நிறைய லைன்ல நிக்கிறாங்கன்னு கை நிட்டுறாவோ. யாரு?
கன்ஃபார்ம் தான், கன்ஃபார்ம் தான்.
ஆ என்னொன்று இருக்கு, போட்டோ ஃப்ரேம் இருக்கு. போட்டோ பார்த்தாலும் கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க.
ஏமாந்துடாத அவங்கள மறந்து.
சரி போட்டோ ஃப்ரேம் பார்ப்போம் சரியா? ம் சரி, டெடி பியரை முன்னுக்கு வைப்போம்.